பெரிய புத்துருவோ.
சரி, கரையான் புத்து.
தெரியுதா இல்லையா?
ஏய் மூக்கந்த நந்து.
என்னடா பேசுற முட்டா பழ?
முட்டா போல வேணா, கணேஷ் போல வந்து ரெண்டு போட்டு கொடு.
ஏய் முட்டா பயலே அப்படின்னு யாருடா நீ?
ஏன் முட்டா பாய?
யார் நீ?
அதுதான் சொன்னேன், சைஸு சிறுசா போட்டேன்னா சட்டி உள்ள கடிக்க முடியும்.
யாருன்னு கேட்டேன்.
அம்மா இருக்குல்ல, அம்மாவோட சின்னம்மாவை தான் கட்டி கொடுக்கும்போது சித்தப்பா வந்தது.
இருக்காங்க. என்னது அம்மாவோட சின்னம்மாவா?
என்னதுன்னு கேட்கும் போதே வேலுச்சாமி கத்தி கம்புட்ட கம்பு கூட்டில் அறுத்தது.
அடுத்து விட்டானா? இதெல்லாம் பாவம் இல்லையா?
யாருன்னு கேட்டீங்கல்ல, அப்பா இருக்கார்ல, அப்பாவோட வயக்காட்டை உழுகும் போதுதான் அவன் வரப்பு வெட்டினேன்.
ஆமா, அப்பா இருக்காரு. இவன் சரி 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 சொல்லு.
ஏய், அப்ப நீயே தெரிஞ்ச சொல்லிக்க. Okay bro. அப்பா வந்து அம்மாவை கல்யாணம் பண்ணார்ல,
ஒரே ஒரு நிமிஷம் இருங்களேன். நான் என்ன கேட்டேன்?
உனக்கு இருக்க போறியா? இப்போ என்னன்னு எடுத்துக்கோங்க, கோல்டு வின்னர்.
ஏய், நான் என்ன கேட்டேன்னு கேட்டேன் உங்கள்கிட்ட.
என்ன கேட்ட? திப்பிலி 2 ரூபாய்க்கா?
டேய், நீ யாருன்னு தான் கேட்டேன். சாப்பிட்டியான்னு கேட்டோம்னா
நான் யாருன்னு கேட்டே இல்லை. அப்ப அப்பா வந்து அம்மாவை பொண்ணு வாக்க போகும்போதுதான்
நீ சொல்ல வேணாம், நீ யாரா வேணா இருந்துட்டு போ.
சொல்லவே வேணாம்னு சொல்லிட்டேன். எங்க மூத்தவர் வந்து வெட்டினது. பாத்தியா, இந்த சோக்கு பல தூரத்துக்கு ரீச் ஆகும்னு நினைக்கவே இல்லை.
யார் என்னமோ ஒரு அமானுஷம் வந்தா இருந்துச்சு.
முனி ஓட்டம் இருக்கு மேடையில்.
அதானே
யார் வந்தா ஏன் சிரிக்கிறாங்க?
தெரியலையே, எதுக்கு சிரிக்கிறாங்க ஒன்றும் புரியல.
அப்பாவை அம்மாவை போன்னு கேட்க போனார்ல,
ஏய்,
பொண்ணு கேட்க போனார்ல, பொண்ணு கேட்க போகும்போது தான் அம்மாவோட அம்மா வயசுக்கு வந்தது.
பொண்ணு அம்மாவோட அம்மாவே அப்பதான் வயசுக்கு வந்துச்சு.
அம்மாவோட அம்மாவை
இவர் தான் பருத்தி வாங்குறவர் இந்த ஏரியாவில்.
இவரா தங்களுடைய பேர் என்ன?
பருத்தி வாங்குவேன்.
உங்க நாமோதயம் என்ன?
போடா.